கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் நான்காம் வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் என்று வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்தை, இந்த வசனத்தை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வேத பகுதி. இந்த பகுதியிலே தேவன் சொல்லுகிறார், அவர் தம்முடைய சிறகுகளினாலே நம்மை மூடி நம்மை பாதுகாக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆனால் நாம் அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுகிறோமா? யாரிடத்திலே அடைக்கலம் தேடுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்தவர்களுக்கு அவர் நிறைவான பலனை தர போதுமானவராகவே இருக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு. அதை நாம் அனுபவிக்கிறவர்களாய் மாற வேண்டும். எதை கொண்டு நாம் அவருடைய வார்த்தையை சுதந்திரிக்க முடியும் என்றால், அவர் நமக்கு தந்த வேதம், அவர் நமக்கு அருளின இந்த சத்திய வார்த்தைகள் நமக்கு கேடகமாக நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ரெண்டு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, நமக்குள் நிலை நிற்கிறதும் என்றென்றைக்கும் நம்மோடு இருப்பதுமாகிய சத்தியம் என்று எழுதுகிறார். நமக்குள்ளே சத்தியமாகிய வேத வார்த்தை நிறைந்திருக்கிறதா இருக்க வேண்டும். சத்தியம் நமக்குள் இருப்பதை காட்டிலும் சத்தியத்திற்குள் நாம் இருக்கும் பொழுது அவை நம்மை சூழ்ந்து பாதுகாக்கிறதாகவே இருக்கிறது. யோவான் பதினான்காம் அதிகாரத்திலே நானே சத்தியம் என்று இயேசு சொல்லுகிறார். நேற்றும் இன்றும் நாளை என்றுமே அவர் மாறாதவராகவே இருக்கிறார். இவர் சத்தியமானவராகவே இருக்கிறார். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே உம்முடைய வசனமே சத்தியம் என்று வாசிக்கிறோம். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தெட்டிலே உம்முடைய வார்த்தையே சத்தியம் என்று வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி ரெண்டிலே உம்முடைய வேதமே சத்தியம் என்று வாசிக்கிறோம். சத்தியம், அவருடைய வார்த்தை நமக்கு சத்தியமாக இருக்கிறது. அவருடைய வசனம், அவருடைய வேதம் நமக்கு சத்தியமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தையை, அவருடைய வேத வசனத்தை நாம் அறிவோமானால் நாம் இயேசுவை அறிகிறவர்களாய் மாறி போய் விடுகிறோம். நாம் இந்த சத்தியத்தை அறியும் பொழுது, வேதத்தின் மகத்துவங்களை நாம் அறியும் பொழுது, இந்த சத்தியம் நம்மை எல்லா பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பிசாசின் கட்டுகளிலிருந்து, பாரம்பரியங்களிலிருந்து விடுவிக்க நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. அநேகர் இந்த வார்த்தையை உண்மைதான் என்று விசுவாசிக்கிறார்கள், ஆனால் அதை தனக்குள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அதைத்தான் பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகிறது என்று வாசிக்கிறோம். அவைகளும் இந்த சத்தியத்திற்கு நடுங்குகிறது, ஆனால் கை கொள்வதில்லை. அதே போல நாமும் இருந்து விடாதபடி வார்த்தையை கை கொள்கிறவர்களாய், அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் இருப்போம். இயேசுவோடு கூட இருந்த யோவான் இந்த வார்த்தையை அதிகமாக கனப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் துவக்கத்திலிருந்தே அவர் வார்த்தையை வைத்தே ஆரம்பிக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்றிலே ஜீவ வார்த்தையை அறிவிக்கிறோம் என்று அந்த வார்த்தையை அவர் குறிப்பிடுவதை நாம் கவனிக்கலாம். ரெண்டு யோவான் ஒன்று ஒன்றிலே சத்தியத்தின் நிமித்தம் என்று சத்தியமாகிய அந்த வேதத்தை அவர் அங்கு குறிப்பிடுகிறார். மூன்று யோவான் ஒன்று ஒன்றிலே சத்தியத்தின்படி நேசிக்கிற என்று எழுதுகிறார். அவருடைய ஆரம்பம் எல்லாம் சத்தியமாகிய வேத வசனத்தை சார்ந்ததாகவே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதை செய்தாலும் தேவ வார்த்தையை, தேவ வசனத்தை, சத்தியத்தை நாம் பிடித்து கொண்டவர்களாய் இருக்கும் பொழுது அது நமக்கு வழிகாட்டுகிறதா இருக்கிறது. நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார் என்று வாசிக்கிறோம். தம்முடைய வார்த்தையை ஒருபோதும் தள்ளாத தேவன். ஆகவே உங்களுடைய ஜெப நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே பதிலளிப்பார், உங்களை பாதுகாப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தந்த அந்த வேதத்திற்காய், வேத வார்த்தைகளுக்காய், சத்தியத்திற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தையினாலே எங்களை சூழ்ந்து பாதுகாத்து கொள்வீராக. எல்லா தீமைக்கும் கண்ணிகளுக்கும் விலக்கி உம்முடைய செட்டைகளின் நிழலினால் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.